சீக்கிரம் விவாகம் ஆக வேண்டியவாளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும். சீதா கல்யாண சர்க்கம் பாராயணம் பண்ணிட்டு தான் முன்னெல்லாம் ஜாதகம் எடுப்பாங்க. அந்த கிரமம் எப்படின்னா ரகு அஜன் தசரதன். வசிஷ்டாச்சாரியால் எப்படி சொன்னாலோ அதே பாணிகிரகணம், சப்தபதி, லாஜஹோமம். சுவாமியும் பாணிகிரகணம் பண்ணிண்டார். மாண்டவிய பரதனுக்கும் ஸ்ருதகீர்த்திய சத்ருகுணனுக்கும் பாணிகிரகணம் பண்ணிட்டு யதோக்தமா இந்த விவாகம் பூர்த்தியாச்சு. ஒவ்வொன்றுலேயுமே ஒரு அழகு உண்டு சீதா கல்யாணத்தில். ரகுநந்தனாபிமுகி ராமனுக்கு எதிர்த்தா மாதிரி கொண்டு வந்து சீதையை நிறுத்தி அந்த ராமனை பார்த்து சொல்ற, இயம் சீதா மம சுதா சகதர்மச்சரீதவா பிரதீட்ச ஜைனாம் பத்ரந்தே பாணிம் கிருண்ணீஸ்வ பாணினா இதி க்ஷீராப்திரிவ மகாலட்சுமீம் ஸ்ரீமதே
சகதர்மச்சரீதவா பிரதீட்சைனாம் பத்ரம் தே பாணினா இதி மகாலட்சுமி ஸ்ரீமதே நாராயணாய
ஆங்கிரசாயாஸ்ய கௌதமத்ரயார்ஷேய பிரவரான்வித கௌதமகோத்ரோத்பவாம் சதுர்தசபுவனாதீஸ்வரீம் அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயிகாம் தத்வஸ்வரூபிணீம் நிமிவம்சப்பிரதீபிகாம் சரணாகதவத்சலாம் வேதிகர்ப்போதிதாம் பத்மாலங்கிருதகரகமலாம் கலஹம்சகாமினீம் இந்தீவரலோச்சனாம் திவ்யஸ்ரக்வஸ்திரபூஷணாம் ஹரிச்சந்தனாலிப்தபுஜாந்தராம் வித்யுத்பிரபாம் விஷாலாட்சீம் ஸ்னிக்தகுஞ்சிதமூர்தஜாம் ஹம்சாங்கிதேன க்ஷௌமேன கிஞ்சித் பீதேன சுசம்வ்ருதாம் வாசிதேனோத்தரீயேன சுசக்தேன சுசம்வ்ருதாம் ஜெகன்மாதரம் நிமிவம்சோத்பவாம் ஸ்வர்ணரோம மகாராஜவர்மணோ நப்த்ரீம் ஹ்ரஸ்வரோம மகாராஜவர்மண பௌத்ரீம் ஜனகமகாராஜவர்மண புத்ரீம் ஸ்ரீசீதாநாம்னீம் சாட்சாத் மகாலட்சுமீஸ்வரூபிணீம் இமாம் கன்யாம் சதுர்வேதசாகாத்தியாயினே வாசிஷ்டமைத்ராவருணகௌண்டின்யத்ரயார்ஷேய பிரவரான்வித வசிஷ்டகோத்ரோத்பவாய அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயகாய தத்வாதீதாய பராத்பராய சச்சிதானந்தமூர்த்தயே சூரியவம்சபாவனாய அகில ஜெகதானந்தகாரகாய க்ஷீராப்திசாயினே சரணாகதவத்சலாய கௌசல்யானந்தவர்தனாய தாடகா தாடகேயாந்தகாய சரணரேணுபாலித கௌதமகலத்ராய பரமபாகவதார்ச்சிதாய கண்டீகிருத திரிபுரசாபாய சாதுஜன நிவாசவிருட்சாய லக்ஷ்மணாக்ரஜாய
ஹ்ரஸ்வரோம மகாராஜவர்மண பௌத்ரீம் ஜனக மகாராஜவர்மண சீதா மைத்ராவருணகௌண்டின்யத்ரயார்ஷேய பிரவரான்வித வசிஷ்டகோத்ரோத்பவா தத்வாதீதாய பராத்பராய சச்சிதானந்தமூர்த்தயே சூரியவம்சபாவனாய இக்ஷ்வாகு
ஸ்ரீவத்சகௌஸ்துபஹார கனகயூராதி திவ்யாபரணபூஷிதாயா வைஜயந்தீவனமாலா பூஷிதாயா இக்ஷ்வாகுவம்சோத்பவாயா நாபாகமஹாராஜபிரம்மணோ நப்த்ரே அஜமஹாராஜபிரம்மண பௌத்ராயா. எல்லாம் இது சூரிய வம்சத்தில் ரகு மகாராஜவர்மணோ நப்த்ரே. ஆனால் பஜனை ரகுவனுடைய கொள்ளு பேரர். ஆனால் பஜனை பண்ணுறவா எல்லாரும் நாபாக மகாராஜன் தான் இந்த சூர்ணிக்க சொல்கிறா. அந்த கிரமம் எப்படின்னா ரகு அஜன் தசரதன். அதனால ரகு மகாராஜவர்மணோ நப்த்ரே அஜமஹாராஜவர்மண பௌத்ராயா தசரத மகாராஜவர்மண புத்திராயா ஸ்ரீராமச்சந்திரவர்மணே சாட்சாத் நாராயணஸ்வரூபாய வராயா கன்யாம் கனகசம்பன்னாம் சர்வாபரணபூஷிதாம் தாஸ்யாமி விஷ்ணவே துப்யம் பிரம்மலோகஜிஜீஷயா இயம் சீதா மம சுதா சகதர்மச்சரீதவா பிரதீச்ச ஜைனாம் பத்ரந்தே பாணிம் கிருண்ணீஸ்வ பாணினா இதி க்ஷீராப்திரிவ மகாலட்சுமி ஸ்ரீமதே நாராயணாய.
கனகசம்பன்னாம் சர்வாபரணபூஷிதாம் ஸ்ரீமதே நாராயணாய
சோபணமந்திராட்சதஹிரண்யோதகதாராசகிதாம் மந்தஸ்மிதாம் ஸ்ரீசீதாம் ஸ்ரீராமச்சந்திரகராரவிந்தே சமர்ப்பயாமாசா.
சீதா
இப்படி சீதையை சுவாமிக்கு கன்னிகாதானம் பண்ணி கொடுக்க சுவாமியும் பாணிகிரகணம் பண்ணிண்டார். சொன்ன விதிகள் இதே மாதிரி லக்ஷ்மண சுவாமிக்கு ஊர்மிளாதேவியை கன்னிகாதானம் பண்ணி கொடுக்க மாண்டவிய பரதனுக்கும் ஸ்ருதகீர்த்திய சத்ருகுணனுக்கும் கன்னிகாதானம் பண்ணி கொடுக்க அவ கன்னிகாதானம் பண்ணி கொண்டு பாணிகிரகணம் பண்ணிண்டு விதி பிரகாரம் இந்த கல்யாணத்தில் வசிஷ்டாச்சாரியால் எப்படி சொன்னாலோ அதே பாணிகிரகணம், சப்தபதி, லாஜஹோமம், அஸ்மாரோபணம் ஒவ்வொன்றுலையுமே ஒரு அழகு உண்டு. சீதா கல்யாணத்தில் அது அவகாசம் இல்லை இப்போ சொல்கிறதுக்கு. பாணிகிரகணம்னா அதில் ஒரு விதேகஜா கராம்புஜம் கராம்புஜேன சம்ஸ்பிருஷன் விராஜதாம் ரகுத்வகோ விவாக வேஷ சுந்தரா.
விராஜதாம் ரகுத்வகோ விவாகவேஷ சுந்தரः
சப்தபதி 7 அடி எடுத்து வைக்கிறது. அப்புறம் லாஜஹோமம், அஸ்மாரோபணம், ஒவ்வொன்றுலேயுமே ஒரு அழகு உண்டு சீதா கல்யாணத்தில். இப்படி மாண்டவிய பாணிகிரகணம் நின்றார் பரதாழ்வார். ஸ்ருதகீர்த்திய சத்ருகுண சுவாமியும் லக்ஷ்மணசுவாமி ஊர்மிளையும் கன்னிகாதானம் பெற்றுக்கொண்டு பாணிகிரகணம் பண்ணிட்டு யதோக்தமாக இந்த விவாகம் பூர்த்தியாச்சு. யதோக்தேன ததா சக்ருகு விவாகம் விதிபூர்வகம். ரொம்ப அழகு சீதா கல்யாணம். அதனால் இன்றைக்கும் கல்யாணம் ஆகணும்னா என்ன பண்ணுறதுன்னா முதல்ல ஜாதகம் எடுக்கிறதுக்கு முன்னாடி சீதா கல்யாண ராமாயண புஸ்தகத்தை பூஜை பண்ணி சீதா கல்யாண சர்க்கம் பாராயணம் பண்ணிட்டு தான் முன்னெல்லாம் ஜாதகம் எடுப்பா. அப்படி ஒரு சம்பிரதாயம் இருந்தது. இன்றைக்கும் அது பலவத்தாக கொடுத்து நல்ல மாப்பிள்ளை அழிச்சுன்னு வருது. நல்ல இடத்துல கல்யாணம் ஆகும். இதெல்லாம் பலஸ்ருதி. சீதா கல்யாணம் சிரவணம் பண்ணினா சீக்கிரம் விவாகம் ஆக வேண்டியவாளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும் அப்படின்னு இன்றைக்கி அயோத்தியா காண்டம் தான் சொல்லின்னு இருக்கேன்.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.